ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யானைக்காட்டுக்குள்ளே நின்று ப்ரோமோவோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். இன்றைக்கி யார் எவிக்ட் ஆயிருக்காங்க? வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான செல்லமாமா. சாதாரண செல்லமெல்லாம் இல்லை, பயங்கரமான செல்லமாமா. எனக்கு தெரிஞ்சு அங்கே வச்சிருக்க கட்டெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த செல்லத்துடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷோவை வார வாரம் நடத்தி கொண்டிருக்கும் ஒருவருடைய தம்பி, தம்பி என்ற அடைமொழியோடு அழைக்கப்படும் செஃப்ரியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஷாட்டு ஜாக்லினுக்கு, செகண்ட் ஷாட்டு சௌந்தர்யாக்கு, மூணாவது ஷாட் ரயானுக்கு. என்னங்கடா என்ன இன்னைக்கு ஜெஃப்ரி, அப்போ நாளைக்கு அன்சிதாவா? ஓ இல்லையே, மொதல் நாள் அன்சிதா மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ மொதல் நாள் அன்சிதானா ஏன் இவங்களுக்கெல்லாம் ஷாட்டு வைக்கிறாங்க புரியலையே. அன்சிதா இந்த வீட்டை விட்டு எவிக்ட் ஆக மாட்டாங்கன்னு யாராவது இவங்ககிட்ட வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்களா? தெரியலையே. ம் எப்படியோ முதல்ல ஒரு ப்ரோமோ, ரெண்டாவது அப்படியே டைரக்ட் எவிக்ஷன். ஸோ இன்றைக்கி எபிசோடில் என்ன இருக்கும் அப்படின்றது கிட்டத்தட்ட வந்து ஆயிடுச்சு மக்களே. இங்கே இருட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத எனக்கு தெரியல, சரியா? ஸோ பார்க்கலாம் எபிசோடில் என்ன இருக்குது அப்படின்றத. So bye bye Ansitha and Jeffrey, better luck next time. Jeffrey எவ்வளவோ முட்டு கொடுத்து பார்த்தாங்க. சரி உங்கள் அம்மா உள்ளே வரணுன்றக்கா வெயிட் பண்ணாங்க போல் இருக்கு இல்லையா? ம் அன்சிதா ചേച്ചി അകത്ത് വരാനായിട്ട് അമ്മ അകത്ത് വന്ന് ആ മറ്റേ சம்மந்தி செஞ்சு கொடுக்கானாയിട്ട് வெயிட் செய்துன்னு நினைக்கிறேன். ஏன்டான்னு கேட்குறீங்களா? ஏழு பேர் இருந்தாலும் ஏழு பேர் ஒன்றும் செய்யாதவங்க தானே. எவன் போனால் நமக்கு என்ன? இதில் டிடிஎஃப் யார் யாருக்கு போட்டின்றதை பார்ப்போம். ம் பார்ப்போம்.